அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடைய உங்கள் பெயர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த தாமஸ் அப்படிங்கிற பேருடைய உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற அப்புறம் அவங்க ஸ்க்ரீன் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் இந்த அறை பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். தாமஸ் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட், சாதுரியமான பேச்சு திறமை உண்டு. அஞ்சாவது பாயிண்ட், வாய் பேச்சால் பிரச்சனைகளை சந்திச்சிருவீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாவது பாயிண்ட், முயற்சிகளை தடைகள் இருக்கும். ஏழாவது பாயிண்ட், அப்பா வழியில் அத்தை அல்லது அத்தை பெண் கஷ்டப்பட்டு இளம் வயதில் இறந்துருப்பாங்க, அவங்க தெய்வங்க, அவங்கள அவசியம் வழிபடணும். எட்டாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகளோ அல்லது ஃபைனான்சியல் பாதிப்போ இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு எதிர்வாதம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பத்தாவது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அப்பாவுக்கு தடுமாற்றமான போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட், அடுத்த உங்களுக்கு அடுத்த பிறந்த இளைய சகோதரன் அம்மா வயிற்றுல அபாசனம் அல்லது குறைஞ்ச வயசுல எழக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. பதினா பதினாலாவது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயம் முன்னேற்றத்தை அடைவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அண்ணன், உங்களுக்கு அண்ணன் இருந்தாலும் சரி அக்கா இருந்தாலும் சரி அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. பதினேழாவது பாயிண்ட், உங்கள் சொத்துல பாகு பிரிவினை பிரிக்கிற பிரச்சனையை சந்திப்பீங்க, கவனமாக இருக்கணும். பதினெட்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், அப்பா வழி உறவுகளை விரிசல்கள் இருக்கும். இருபதாவது பாயிண்ட், அப்பாவால் வேலை தொழில் அமையும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்க அப்பா கூட பிறந்த ஒருத்தர் உடன்பிறப்பு பேச்சுவார்த்தையில் விலக்கி வச்சிருப்பாரு. இருபத்தொண்டாவது பாயிண்ட், உங்கள் முன்னேற்றத்தால் அப்பாவால் பார்க்க முடியாது. இருபத்தி மூணாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அம்மா எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் லேசில் திருப்தி அடைய மாட்டாங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. முப்பதாவது பாயிண்ட், மாமனாராலையும் மன வருத்தங்கள் இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், வாயு தொல்லை உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையோ அரியர் போட்டு தான் படிச்சிருப்பீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், தசை பிடிப்பு பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், மூத்த பிள்ளை முன்கோபியாக இருக்கும் இருக்கும்.
முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு குழந்தைக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருக்கும். நாற்பதாவது பாயிண்ட் உங்கள் வீட்டில் வாஸ்து குற்றம் உண்டுங்க, அவசியமாக சரி செய்யணும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் தனிமை விரும்பியாக இருப்பீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் இடம் வீடு சம்மந்தமான பிரச்சனையை சந்திப்பீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் நகையவோ அல்லது பணத்தையோ அல்லது சர்டிஃபிகேட்ஸோ தொலைச்சிருப்பீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் சொத்து குடும்ப சொத்துக்கள்லாம் முடங்கி போய் இருக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் தாத்தாவளி சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் லைஃப்பில் என்னடா வாழ்க்கை அது, லைஃப்பில் உடனே தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்னு சூசைட் அட்டம்லாம் பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது, பாசிட்டிவாக இருக்கணும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. நாற்பதாவது நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு செய்வன குற்றம் இருக்குதுங்க. உங்கள் உங்கள் பேரே சொல்லுதுங்க. இது எப்படி நான் நம்புறதுன்னு கேட்டிங்களா, அதுக்கு உடனே சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் வலி, காலில் அடிபடுறது, கால் உளைச்சல்கள் இருக்கும். நைட் லேட்டாக தூங்குவீங்க, திருப்தியான தூக்கம் இருக்காது, அது கெட்ட கனவுகள் வரும், இடையிலே பதியில முழிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எவ்வளோ பணம் கம்பா காசு சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. ஸோ கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். ஐம்பதாவது பாயிண்ட்டு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. இத்துடன் தாமஸ் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு நம்ம பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.